வணக்கம் மக்களே, இன்னைக்கு மொச்சை பயறு பிதுக்கு பருப்பு எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? மொச்சை பயிறு நைட்டே நான் ஊற வச்சிருக்கேன் காலையில் சமைக்கிறதுக்கு. பயிர் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் உள்ள கூடை எடுத்துடலாம். நல்லா ஊறிடுச்சுன்னா எடுக்க சிரமம் இல்லாமல் இருக்கும். மொச்சை பயிரில் கூடப்பெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இதை நான் குக்கரில் போட்டு ரெண்டு விசில் விட்டு அவி அவிச்சு எடுத்துக்க போகிறேன். இதோட உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதோட சேர்த்து போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளுக்கு எடுத்து ஊட்டுறதுக்கு நல்லா தோதாகவும் இருக்கும். அவியறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. இதோட உப்பு போட்டு குக்கரை மூடி இதை அவிச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். பயிர் அவியறதுக்கு சும்மா இருடி, பயிர் அவியட்டும். நம்ம அது அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கிறோம். அதுக்கு தேவையானது ஒரு ஜார் எடுத்துக்கிறோங்க. சின்ன வெங்காயம், தேங்காய், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, இதெல்லாம் நம்ம மசாலா அரைச்சிக்கிடுவோம். உருளைக்கிழங்கு நல்லா அவிஞ்சிருச்சு. நம்ம தோலை எடுத்துட்டு நறுக்கி வச்சுருவோம். மொச்சை பயிரை நல்லா குழச்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் பிள்ளைகளுக்கு சாப்பிட்டாலும் ஒன்றும் வயிறுலாம் வலிக்காது. அதனால பயிர் நல்லா குழஞ்சிருக்கு. பாசிப்பருப்பும் துவரம் பருப்பும் சம அளவு எடுத்து அவிச்சு வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தை வச்சு பாத்திரம் காஞ்ச உடனே எண்ணெயை ஊற்றியாச்சு. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். நல்லா வெங்காயம் வதங்குற வரைக்கும் கொஞ்சம் கிண்டிட்டுக்குங்க. நான் இதுக்கு வரமிளகா எடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் பச்சை மிளகா போடுறவங்க போ போடலாம். இதில் ஒரு தக்காளி, தக்காளி நல்லா வதங்குறதுக்கு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டு பெருங்காயத்தூள் தேவையான அளவு, அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டுங்க.
சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி, அது நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதோட உரிச்சு வச்ச உருளைக்கிழங்கா கொட்டி கிளறி விட வேண்டியதான். அப்புறம் அவிச்சு வச்ச பயிரை இதோட கொட்டிக்க வேண்டியதான். எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு கடைசியாக இந்த பருப்பை கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கிறோம். இதுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. பயிறு பருப்புலாம் தண்ணி இருந்தனாண்டி, பயிர் ஆல்ரெடி குழஞ்சிருந்தாண்டி ரொம்ப தண்ணி ஊற்றினா சீக்கிரம் வத்தாது. அதனாண்டி கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாவே போதும். பயிரில் உப்பு போட்டு அவிச்சதுனாண்டி தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பருப்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தலையை போட்டு இறக்க வேண்டியதுதான். குழம்பே இல்லைட்டாலும் போதும், சுடு சோற்றுல இந்த கூட்டை வச்சு பிரட்டியே சாப்பிட்றலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். பிள்ளைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுங்க.